ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கேட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, வயசு வித்தியாசம் இல்லாம காதல் வந்துடும். ஆமா, வீட்டுக்குள்ள போகும்போதே மனைவி கிட்ட என் அன்பு காதலி அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, என்னையா இத்தனை வருஷமா இல்லாம kambanvizha, கம்பன் விழாவில் தான் இந்த மாற்றம் வந்துச்சுன்னா தினம் நடத்த சொல்லியா, உன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையாவது வரட்டும் அப்படின்னா. அப்படி காதல் பாட்டில் அவன் கையாண்டிருக்கிற சொற்கள் இருக்கு பார்த்துங்க. இது ஏன்டா நீங்க சொல்றேன்னு கேட்குறீங்களா? அது மன்மதன் பயன்படுத்திய வில்லை விடவும் ஆழமான சொல். காதலுக்கு யாரு? மன்மதன். மன்மதனின் வில்லை விடவும் வலிமையானது யாருது? காதல் குறித்து பாடும் கம்பனின் சொல். அங்கேயும் கம்பன் தான் ஜெயிக்கிறான். சரி நண்பர்களே, எனக்கு தெரியும் சங்கீதம் விடவும் இங்கிதம் முக்கியம். ராமன் போருக்கு புறப்படுகிறான். அவன் அணிந்து கொள்ளுகிற ஆபரணங்களை, அவன் எடுத்து வைத்துக் கொள்ளுகிற ஆயுதங்களை எல்லாம் கம்பன் பாடிக்கொண்டே வருகிறான். இப்ப போருக்கு போகிறவன் வில்லை எடுத்துக்கொண்டான். அம்பை எதில் வைத்திருப்பான்? அம்பரா தூணியிலே வைத்திருப்பான். அம்பரா தூணியிலே ராமன் அம்புகளை எடுத்து அடுக்குகிறான். இதை கம்பன் பாடுகிறான். இந்த பாடலையும் இந்த பாடலுக்கான பொருளையும் சொல்லி முடித்த பிறகு நான் நிறைவாக ஒரு கேள்வி கேட்பேன். நீங்கள் எல்லோரும் நிறைவாக சேர்ந்து பதில் சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் நான் தொடர்ந்து பேசுவேன் என்று உங்களை அச்சுறுத்த விரும்புகிறேன். ஒவ்வொன்றாக எடுத்து அடுக்குகிறான். வில்லிலே பொருத்த போவது எது? அம்பு. அம்பை எடுத்து ராமன் அம்பரா தூணியில் அடுக்குகிறான். ராமன் அடுக்குவது அம்பரா தூணியில் அடுக்குகிற அம்புகள் அல்ல என்கிறான் கம்பன். பிறகு எதை எடுத்து அடுக்குகிறான்? எதை எடுத்து வைத்துக் கொண்டு ராவணனை வீழ்த்தப் போகிறான்? கம்பன் சொல்கிறான், பல்லியல் உலகுரு பாஷை பாடமைந்து, இந்த உலகம் முழுவதையும் பல்லியல் உலகு ஒரு பாஷை பாடு அமைந்து, இந்த உலகம் முழுவதையும் உங்களுக்கும் எனக்கும் உணர்த்தும் வண்ணம் அமைந்த ஒரு மொழியில் எல்லையில் நூற்கடல் நோக்கிய, பார்த்த இல்லை நோக்கிய, பார்ப்பது வேறு நோக்குவது வேறு. பார்ப்பது என்பது பார்ப்பது, நோக்குவது என்பது நோக்கத்துடன் பார்ப்பது, அதான் நோக்குவது. எல்லையில் நூற்கடல் நோக்கிய, கணக்கில்லாத கடல் போன்ற பெரிய அளவிலான புத்தகங்களை பார்த்த இல்லை நோக்கிய யாரு? நல்லியல் நல்ல பண்புடைய, நவையறு குற்றமில்லாத, கவிஞர் நாவரும். இப்ப பாட்டு கேளுங்க. பல்லியல் உலகுறு பாஷை பாடமைந்து எல்லையில் நூற்கடல் நோக்கிய நல்லியல் நவையறு நல்ல பண்புடைய குற்றமுடைய கவிஞர் நாவில் வரும் சொல் என தொலைவு இலா தூணி தூக்கினான். அவன் வைத்து கொண்டது அம்பு அல்ல. இந்த உலகத்தில் எண்ணற்ற கடல் போன்ற நூல்களை ஆழ்ந்து படித்த குற்றமற்ற சிறந்த கவிஞர்களின் நாவிலிருந்து வருந்த சொற்களைத்தான் எடுத்து அம்பராத்துணியில் சேர்த்து கொண்டான் என்றால் ராவணன் எய்து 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 ராவணனை கொன்றது வில்லா சொல்லா. நன்றி.